வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solutions, Tiruppur. தூக்கி வீசப்படும் பாட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம வீடியோ போடுறோம். எவ்வளவு முதலீடு பண்ணணும், என்ன மிஷின் வாங்கணும், எவ்வளவு லாபம் கிடைக்கும், இதுதான் எல்லாருடைய கேள்வி. அதனால ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இயந்திரத்தை பத்தி நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு ஹெச்பி மிஷின் நீங்க வாங்குனீங்கன்னா இயந்திரத்திற்கு நீங்க செய்ய வேண்டிய முதலீடு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த இயந்திரத்தை வாங்கி நீங்க தொழில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் வெறும் பாட்டில மட்டும்தான் இந்த இயந்திரத்துல நீங்க உடைக்க முடியும். அதாவது தண்ணி பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், இதை மட்டும்தான் உடைக்க முடியும். ஒரு மணி நேரத்திற்கு பதினைந்து முதல் இருபது கிலோ வரைக்கும் ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் நீங்க இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி ப்ரொடக்ஷன் எடுத்தா இருநூறு கிலோ வரைக்கும் உடைக்கலாம். அப்போ கிலோவிற்கு எட்டு ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பு, நம்மளுடைய பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ ஒரு நாளைக்கு இருநூறு கிலோ உடைச்சா உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் லாபம் மட்டும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கிற நிலைப்பாடு. அப்ப இருநூறு கிலோ நீங்க உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அளவிற்கு ரா மெட்டீரியல் நீங்க கலெக்ட் பண்ணணும். இன்றைய விலை ரா மெட்டீரியல் ஒரு இருபத்தி ஆறு ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. அதை வாங்கி மூடி, லேபிள், அந்த ரிங்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கலரை தனித்தனியாக பிரித்து உடைத்து கொடுத்தால் நமது நிறுவனமே திரும்ப வாங்கிக் கொள்கிறது. பிரைஸை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நாள் அப்படிங்கிறப்போ பிரைஸ் ஒவ்வொரு நாள் வித்தியாசம் இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி போலவே இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்டுக்கும் அந்த பிரைஸ் வேரியேஷன் இருக்கும். பெரிய லெவலுக்கு மாற்றம் இருக்காது. அப்போ உங்களுக்கு வாங்கும் விலை, அதை பிரித்து உடைப்பதற்கான மின்சார செலவு, ஆள் செலவு எல்லாம் கழிச்சது போக விற்பனை விலைக்கும் நடக்கும் செலவுக்கும் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிலோவிற்கு எட்டு முதல் பன்னெண்டு ரூபாய் வரை லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதே நீங்க நேரடியாக நகராட்சி குப்பை கிடங்குகளில் அந்த பாட்டை சேகரித்து உடைத்தால் இன்னும் லாபம் அதிகரிக்கும். நேரடியாக திருமண மண்டபம், ஹோட்டல், பாரு, ரெஸ்டாரண்ட், பெரிய பெரிய திருமண ஹாலு, இந்த மாதிரி இடத்துல நீங்க வந்து நேரடியாக அந்த பாட்டிலை சேகரித்து உடைத்தால் இன்னும் லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
அப்போ ஒரு தொழிலை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறோம். அந்த வாய்ப்பின் மூலம் என்ன செய்தால் என்ன கிடைக்கும் என்ற விழிப்புணர்வை உருவாக்கி கொடுக்கிறோம். இந்த தொழிலை ஆரம்பித்தால் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பதை நாம் சொல்கிறோம். அப்ப இது கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அளவிற்கு சரியான திட்டமிடலோடு நீங்கள் மெட்டீரியலை சேகரித்து தரம் பிரித்து உடைத்தால் உங்களுக்கு அந்த லாபம் கிடைக்கும். அப்போ நீங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற விலையில் உள்ள அந்த இயந்திரத்தை வாங்கி ஒரு மணி நேரத்திற்கு பதினைந்து முதல் இருபது கிலோ உடைத்து ஒரு நாளைக்கு இருநூறு கிலோ நீங்க உடைத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிறது தான் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய விஷயம். அப்ப இந்த தொழிலை எப்படி செய்யலாம் அப்படின்னா, இதுல வந்து single phase motor, three phase motor ரெண்டு. அப்ப த்ரீ பேஸ் மோட்டரை போட்டு நீங்க உடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி இருக்கும், கரண்ட் பில் கம்மியாகும். சிங்கிள் பேஸ்ல அப்படிங்கிறது லோடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால சிங்கிள் வீட்டுல இருந்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சிங்கிள் பேஸ் போடலாம். உங்ககிட்ட த்ரீ பேஸ் கரண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னால் த்ரீ பேஸ் மோட்டரை போட்டும் இந்த இயந்திரத்தை நீங்க வாங்கிக்கலாம். அப்போ ஒரு ஹெச்பி இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ அந்த அளவிற்கு நீங்கள் ரா மெட்டீரியல் வாங்கி தரம் பிரித்து உடைத்தால் உங்களுக்கு இந்த லாபம் கிடைக்கும். அப்ப இந்த மிஷினை வாங்கிட்டோம், என்ன சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் வரும்? அப்ப இதுல இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அந்த பிளேடு. அப்ப அதை உடைக்கக்கூடிய அந்த பிளேடு வந்து அதிக அளவில் நம்ம தொடர்ந்து உடைச்சிட்டு இருக்கும்போது அது மழுங்கிரும். அப்ப அந்த பிளேடை கலட்டி நீங்க சாணம் பிடிச்சு போடணும். அப்ப அடிக்கடி ஷார்பன் பண்ணணும். எப்படி இப்ப இந்த பென்சில் எழுதுறப்போ அப்படிங்கிறது வந்து மழுங்கிருச்சுன்னு நம்ம எப்படி ஷார்பன் பண்றோமோ அது போலவே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிளேடை நீங்க சாணம் பிடிச்சு போடணும். அப்ப இந்த சாணம் பிடிச்சு போடுறது அப்படிங்கிறது உங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த கத்திரியெல்லாம் சாணம் பிடிப்பாங்க, கத்தி சாணம் பிடிக்கிறவங்க, அருவாமனை சாணம் பிடிக்கிறவங்க, அவங்களே இது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா கிரைண்டிங் மிஷின்ல லேத்துல கொடுத்தீங்கனாலே பண்ணி கொடுப்பாங்க. அது எத்தனை டிகிரி பண்ணணும், என்ன ஆங்கிள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம சொல்லிடுவோம். அப்போ இது மாதிரி அப்படிங்கிறது ஒரு பத்து இருபது தடவை நீங்க சாணம் பிடிச்சு போடலாம். அதுக்கப்புறம் அப்படிங்கிறது பிளேடையே மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த பிளேடோட காஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினையாயிரம் வரைக்கும் இருக்கும். அப்போ அந்த பிளேடு வந்து அதுதான் உங்களுக்கு மெயின் டூல். அப்ப அந்த பிளேடு வந்து தொடர்ந்து உடைச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஓவர் பீரியடுக்கு அப்புறம் உங்களால கிரைண்ட் பண்ணி போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நீங்க புது பிளேடு மாத்தணும். அப்போ ஒரு ஹெச்பி இயந்திரத்தை பயன்படுத்தி தொழில் செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய முதலீடு இயந்திரத்திற்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. அதற்கு அடுத்தபடியாக ரா மெட்டீரியல் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் மினிமம் ஒரு ஒரு டன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய். அப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு ஹெச்பி அந்த பெட் பாட்டில் சட்டரிங் மிஷினை வாங்கி நீங்கள் தொழில் செய்யலாம். அப்போ இந்த ரா மெட்டீரியலை நாங்க உடைச்சிட்டோம், நாங்க அதுக்கு அடுத்து யாருக்கிட்ட விற்கிறது? அப்போ இந்த பிளாஸ்டிக் ரா மெட்டீரியல் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு வியாபாரிகள் கூட வாங்கிக்குவாங்க. சப்போஸ் உங்களால் உங்கள் பகுதியில் அதை விற்க முடியவில்லை என்றால் நமது நிறுவனத்திற்கு நீங்கள் அனுப்பலாம். அப்போ இந்த ஒரு ஹெச்பி வச்சிருக்கிறவங்க ரெண்டு ஹெச்பி வச்சிருக்கிறவங்களாம் நூறு கிலோ இருநூறு கிலோ அனுப்பிச்சாலும் உடனடியாக தரம் பரிசோதிக்கப்பட்டு அவர்களுக்குரிய பணத்தை நாம் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தி விடுவோம். ஒரு டன்னுக்கு மேல இருந்தது அப்படின்னு சொன்னால் நமது நிறுவனத்தினுடைய வாகனம் உங்கள் இடத்திற்கு வந்து நேரடியாக அதை பிக்கப் பண்ணும். நூறு கிலோ இருநூறு கிலோ தான் இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய சொந்த செலவில் நீங்க பார்சல்ல அனுப்பணும். அந்த மெட்டீரியலை நாங்கள் ரிசீவ் பண்ண உடனே தரம் பரிசோதிக்கப்பட்டு அதற்குரிய தொகையை உங்களுக்கு கொடுத்து விடுவோம். இதுதான் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ ஒரு ஹெச்பி இயந்திரத்தை வாங்கினா உங்களுக்கு என்ன கிடைக்கும், அதற்கு என்ன முதலீடு செய்யணும், இதனுடைய நிலைப்பாடு என்ன, இந்த தொழிலை செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லா தொழிலும் அப்படிங்கிறது விமர்சனத்திற்கு உட்பட்டு தான் இருக்கும். சில பேர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எந்த தொழிலையும் அவங்க அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. குறைகளை பேசிக்கொண்டே இருப்பார்கள், குறைகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அப்போ நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி அடையக்கூடிய ஒரு தொழிலாகவும், பாதிப்பில்லாத தொழிலாகவும், நஷ்டம் வராத தொழிலாகவும் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில், அதாவது பிளாஸ்டிக்கை பாட்டில்களை துகள்களாக உடைக்கும் தொழில் செய்தால் தினசரி வீட்டிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாயை எளிதாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிடலாம். இப்ப இதுக்குண்டான ரா மெட்டீரியல் உங்கள் பகுதியில் நீங்க கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அந்த ரா மெட்டீரியலை நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனத்திடமிருந்து நீங்கள் நேரடியாக கொள்முதல் செய்து கொள்ளலாம். அன்றைய சந்தை விலையில் உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்பி வைக்கப்படும். உங்களுடைய சொந்த செலவில் தான் எடுத்து செல்ல வேண்டும். அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜ் உங்களோடது. எத்தனை டன் உங்களுக்கு வேஸ்ட் வேணும், பிளாஸ்டிக் பாட்டில் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் உங்களுக்கு அனுப்பி வைக்கும். அதனால் இந்த தொழிலை ஆர்வத்தோடு தொடங்க விரும்புபவர்கள், இந்த தொழிலை செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் நேரடியாக திருப்பூரில் பெருமாநல்லூர் ரோட்டில் கூத்தம்பாளையத்தில் உள்ள நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் அலுவலகத்திற்கு வந்து இயந்திரத்தினுடைய செயல்பாடை பார்த்து இந்த தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு தொழிலானாலும் ஆர்வத்தோடும் கவனத்தோடும் சிறப்பாகவும் செய்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த வாய்ப்புகளை உடனிருந்து வழிநடத்தும் எங்கள் கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனத்தோடு இணைந்து உங்கள் சுய தொழில் கனவை நனவாக்க முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.